Hi friends, welcome to Lashu channel. இன்றைக்கி வாங்க நம்ம வளர்ப்புக்கு ஃபுட்டு போடுவோம். ரெடியாக இருக்காது சாப்பிட்றதுக்கு. வாங்க போடுவோம், எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இந்த மீனை பற்றி சொல்லணுன்னா இது வந்து ஃப்ளோரான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து பூ கொண்டை, அதாவது கொண்டை மாதிரி இருக்கா, அதனால இந்த மீனுக்கு வந்து ஃப்ளோரான்னு பேர். வாங்க ஃபுட்டு போடுறேன், எப்படி சாப்பிடுது பாருங்க. பாருங்க பாருங்க. மீன்னாலே எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி தான். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் அந்த மீன் கூட தான் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருப்பான். இப்போ அவன் தூங்கிட்டு இருக்கான், இல்லைன்னா விடமாட்டான். அவன் தான் பிடுங்கி எல்லா ஃபுட்டையும் போடுவான். Okay friends, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.